அனைத்து விவசாய உள்ளங்களுக்கும் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் கஜகஸ்தான்ல நாட்டிலிருந்து பேசுறேன். இன்னைக்கு பாருங்க, எங்க மக்கள் திருமங்கலம் தொகுதி கள்ளிக்குடி தாலுகா கல்லணையிலிருந்து குவாரிகளை அகற்ற வேண்டும் சொல்லி போராடிட்டு இருக்காங்க எங்க மக்கள். மதுரையில திருமங்கலத்துல எங்க கல் எங்க கல்லணை மக்கள் போராடிட்டு இருக்காங்க. ஏன் போராடுறோம் தெரியுமா? இந்த கல் குவாரிகள்னால எங்களுடைய நிலத்தடி நீர் விவசாயம் பண்ண முடியாது, எங்க குடி தண்ணி ஆதாரம் அங்க எல்லாமே அங்க போயிருது. ஆனா கல் குவாரிக்கு பெர்மிஷன் கொடுக்குறீங்களே, அவங்க எத்தனை அடி தோண்டணும்னு நீங்க பார்க்க கூட எத்தனை அடி தோண்டணும்னு சொல்றீங்க, ஆனா எத்தனை அடி தோண்டிருக்காங்க நீங்க பாக்குறது இல்ல. அப்படி பார்க்காதனாலதான் கல்லணை, அச்சங்குளம், தூமக்குளம் இருக்க பகுதி விவசாயம் பூரா அந்த தண்ணீர் பூரா கிராண்ட் குவாரி நோக்கி போகுது. நீங்க மாவட்ட கலெக்டர் அவர்களே, மைன்ஸ் அதிகாரி அவர்களே, உங்களுக்கு ஒண்ணு தெரிய வேணாம். இந்த கல்குவாரிக்கு கொடுக்குற அளவை காட்டிலும் தோண்டும் போது தண்ணீர்ல அங்க வருதே, எங்களுக்கு கிணத்துல தண்ணி இல்லை, எங்களுக்கு போர்ல தண்ணி இல்லை. அப்துல் கலாம் விவசாய சங்கம் இதை வன்மையாக கண்டிக்குது. கலெக்டர் அவர்களே, உடனடியாக நீங்கள் கொடுத்த அந்த கல்குவாரி லைசன்ஸை ரத்து பண்ணுங்க. எங்க மக்கள் திருமங்கலத்துல கல்லணையில போராடிட்டு இருக்காங்க, அவங்கள போய் நீங்க சந்திங்க. அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்திலிருந்து கஜகசான்னு பாக்குறேன். கல்லணை மக்களே, நம்மளுக்கு வெற்றி உண்டு, கண்டிப்பா வெற்றி உண்டு, தைரியமா இருங்க. அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கம் உங்களுக்காக போராடும். அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கம் எந்த கட்சியும் சாராதது. கண்டிப்பாக வெற்றி நமக்கு. Thank you.